நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்தாலே செடிக்கு பொறுக்காது. வந்து பார்த்தா எங்கள் மூணு பேரையும் மாற்றி மாற்றி பார்த்தா யாரும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ அந்த அம்மாவே விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டாங்க. என் மடியில் இருந்த புக்கை தள்ளி விட்டா முதல்ல. அது ஒழுங்காக போகலன்னொடனே அடுத்ததான் இல்லை அவளுக்கு போதுமான அளவு போயிடுச்சானுவோம். அடுத்ததான் குஷன், அதை தள்ளி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஏறணும். இந்த பாயில் நேரம் உட்கார மாட்டாங்க, பெட்ஷீட் போடணும். திரும்பி அண்ணன் ஒரு பார்வை போடுவானா அப்படின்னு. சரி, வேறு வழி கிடையாது. அதனால் அடுத்தது அந்த பெட்ஷீட்டையும் போட்டாச்சு. பேசாது, வெறும் நடவடிக்கையிலே எல்லாம் சொல்லிடும். பெட்ஷீட்டை போட்ட உடனே ஏறி உக்காந்தாச்சு. திரும்ப ஒரு வாட்டி செக் பண்ண வேண்டியது, யாரும் தன்னை எதுவும் சொல்லலையா, தான் உக்காந்ததுக்கு எந்த மறுப்பும் இல்லையா, எல்லாம் பார்த்துட்டு சரி எனக்கு தூக்கம் வருதுடா, நான் வந்து அம்மா மடியில் தலை வச்சு படுக்கணும், இனிமேல் யாரும் எந்த தொல்லையும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.